Hi friends, welcome to Virudhai Samayal. இன்றைக்கி நம்ம வீட்டில் பரோட்டா மீந்து போயிட்டால் அதை எப்படி கொத்து பரோட்டா மாதிரி போடலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு மூணு பரோட்டா எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா பொடி பொடியாக கத்தி வச்சு கூட கட் பண்ணிக்கலாம். இல்லை நான் கையிலே பிச்சு போடனாலும் போடலாம். இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. நல்லா பொடியாக பிச்சு போட்டுக்கோங்க. அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏறின உடனே
பிளாங்காவோட கழுத்துல கத்தியை வச்சு ஒழுங்கா என் கூட வந்துரு அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. ஸோ பிளாங்காவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம இந்த பரோட்டாவை பிச்சு போட்ட பரோட்டாவை நல்லா சூடுபடுத்திக்கலாம்.
பிளாங்காவுக்காக தான் வந்தேன்னு சொல்லி பிளாங்காவுக்கு கால் பண்ணா இந்த ஆம்புலன்ஸ்ல
நல்லா பெரட்டி விடுங்க.
ஸ்ட்ரெச்சர்ல ஏத்துறாங்க.
எல்லா பரோட்டாவுமே நல்லா சூடாகணும்.
அப்படின்னா இறந்து போனது பிளாங்காவா அப்படின்னு உங்களுக்கு புரியுது.
அப்போனா தான் நம்ம அந்த இதில் கிரேவியில் போடுறப்ப நல்லாயிருக்கும்.
வந்து
ரெண்டு நிமிஷம் கணக்கு வச்சு எடுத்துருங்க.
மெதுவா
ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம்.
அந்த ஆம்புலன்ஸ்ல இருந்து ஓடுறாரு, நிறுத்துங்கடா அப்படின்னு சொல்லி
இப்போ அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் லைட்டாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து போட்டுக்கோங்க. இது நல்லா ஸ்மெல் வந்த உடனே ஒரு பல்லாரி வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை மீடியம் சைஸாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்துக்கோங்க. இதில் வெங்காயம் லேசாக வதங்கினா போதும், நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். வெங்காயமும் உப்பும் நல்லா வதங்கட்டும்.
பதங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஒரே ஒரு தக்காளி பழத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா மசிய வதங்கட்டும். உப்பு சேர்த்துருக்கிறதுனால வேகமாக வதங்கிரும். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் லைட்டாக வாசத்துக்காக மட்டும் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம ரொம்ப ஸ்பைசஸ் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. ஏன்னா பரோட்டாவோட சால்னாவும் இருக்கும் இல்லையா, அதையும் சேர்த்து தான் இதில் பண்ண போகிறோம்.
திரும்ப தாத்தா கிட்டயே கொடுங்க.
இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடரும் கரம் மசாலாவும் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர் காரத்துக்காக தான், கலருக்காக தான் சேர்த்துருக்கேன். வேண்டானா கூட இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மூணு நல்லா ஸ்மெல் வர்ற அளவுக்கு வதங்கட்டும், பச்சை வாடை போகிற அளவுக்கு.
அப்படின்னு சொல்றாங்க.
நல்லா வதங்கின உடனே அந்த சால்னா எடுத்து வச்சுருந்தோம்ல, அதிலிருந்து ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு சால்னாவை இதில் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு அளவு தெரியணும்னா குழிக்கரண்டி வச்சு கூட எடுத்துக்கோங்க. வீட்டில் உள்ள குழம்பு கரண்டி மாதிரி உள்ள கரண்டியில் கூட ரெண்டு கரண்டி இதில் ஊற்றிக்கோங்க. மூணு பரோட்டாவுக்கு அவ்வளோ இவ்வளோ இருந்தால் போதும். இந்த சால்னாவும் நல்லா சூடு ஏறணும்.
சொல்றாரு.
நல்லா சுருண்டு சுருண்டு வரட்டும். வத்தணும்னு அவசியம் இல்லை. லேசாக சூடு ஏறினாலே போதும். சூடு ஏறின உடனே நம்ம அந்த பரோட்டாவை இதில் சேர்த்துடணும்.
எல்லாரும் சைக்கோட்ரிஸ்ட் உட்காந்துட்டு இருக்காரு. ஆக்சுவலா டாக்டரோட ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் வந்த மாதிரி தான் தோணுது. ஆல்ரெடி நடந்த விஷயம்
அந்த வெட்டி வச்ச பரோட்டாவை இதில் உள்ளே சேர்த்துக்கலாம்.
அப்படின்னு சொல்லி உடனே டாக்டரும்
இந்த பரோட்டாவை சேர்த்த உடனே கிரேவி ஃபுல்லாக உரிய ஆரம்பிச்சிரும்.
வந்து ஒன்றை வச்சு மட்டும் டெஸ்ட் பண்ணல, ஒரு பத்து பசங்க
இது ஒன்றோட ஒன்று நல்லா கலந்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
எந்த ப்ராப்ளமும் இல்லை. இன்னொரு ஒரு பையனை
இதில் இது எல்லாத்தையும் ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இல்லை நடுவில் கூட விட்டு இடம் விட்டுட்டு ஒரு மூணு முட்டை சேர்த்துக்கோங்க.
கேன்சல் பண்ண போகிறோம்.
நம்ம இஷ்டம்தான், எத்தனை முட்டைனாலும் சேர்த்துக்கலாம்.
எனக்கு அந்த டேப்லெட்டை ரிலீஸ் ஆகிறதுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை.
நான் இன்றைக்கி மூணு முட்டை சேர்த்துருக்கேன்.
அந்த டேப்லெட்டை எடுத்திருக்கேன். உடனே அந்த மிஸ் மேலே முழுக்கான மாதிரி வந்திருக்கும்.
மொதல் முட்டையை சேர்த்த உடனே இது வந்து ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு தான் வரும். கொல கொலப்பாக இருந்த மாதிரி இருக்கும். நம்ம பிரட்டி விட பிரட்டி விட உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிடும். நல்லா பிரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுப்பை. நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. சில பேருக்கு இப்படி சாப்பிடவும் பிடிக்கும், இப்படியே கூட கொடுக்கலாம்.
ஸ்கூலுக்கு போறாரு. அங்க டீச்சர் வந்து
கொத்து பரோட்டாங்கிறது இன்னும் நல்லா உதிரி உதிரியாக வரணும். முட்டை உதிரியாக வர்ற அளவுக்கு பிரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு ஏழு நிமிஷம் டயம் எடுக்கும்.
வேக வேகமா எழுத ஆரம்பிக்கிறாரு. ஸோ இந்த டாக்டர் வந்து ஒரு பெரிய ஜீன் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போயிட்டு
நல்லா உதிரியாக வர்ற வரைக்கும் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க.
ஆல்ரெடி ஒரு பையன்
வீட்டில் நம்ம பரோட்டா மீந்து போனால் மறுநாள் அதை எடுத்து சூடு பண்ணி சால்னா ஊற்றி சாப்பிட்றத விட இந்த மாதிரி கொத்து பரோட்டா மாதிரி போட்டு கொடுத்தா பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நல்லா உதிரி உதிரியாக லைட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எல்லாத்தையும் மறுபடியும் இது பண்ணி விட்டுட்டு
எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
கொஞ்சம் நல்லா கனமான கரண்டியாக எடுத்து உதுத்து விடுங்க.
ஸ்கூல்ல நேற்று என்ன நடந்ததோ அப்படியே நடக்குது. எக்ஸாம் எழுதுறாங்க.
பிச்சு பிச்சு விடுங்க. ஏன்னா முட்டையோடு இருக்கிறப்ப அது ஒன்று சேர்ந்துக்கிட்டே இருக்கும்.
வருது.
உடச்சி உடச்சி விடுற மாதிரி விட்டுட்டு இந்த நேரத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம்.
மாதிரி
கொஞ்சோண்டு மல்லி இலை சேர்த்துக்கிறோம். பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும்.
மிஸ்ஸையை பார்த்து
இதை ஒரு பிரட்டு பிரட்டி விட்டுட்டு
அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போதான் இவருக்கு எல்லாமே ஞாபகம் வருது.
சூட்டோடையே வேறு பவுலில் மாற்றிக்கலாம்.
திரும்ப நடக்குது. அந்த பார்ட்டியில கிராண்ட்பாவுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆக போகுது. அவங்கள யாரோ ஒருத்தர் கொலை பண்ண போறாரு. இந்த விஷயம் நடக்கக்கூடாதுன்னு கிராண்ட்பா கிட்ட நானும் பார்ட்டிக்கு வரேன்
உங்கள் வீட்லேயும் பெர பரோட்டா மீது போனால் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
பண்றாரு. எல்லாரும் செம ஜாலியா அந்த பார்ட்டியை என்ஜாய் பண்றாங்க. அப்படியே நிறைய
சுட சுட முட்டை கொத்து பரோட்டா ரெடி.
கேட்கிறாரு. இல்ல இல்ல இது நார்மல் சரக்கு தானே.
Thank you.
அவரையும் சேர்த்து குடிக்கிறாரு. டான்ஸ் ஆடுறாங்க. லவ் செட் ஆகுது அவங்களுக்குள்ள.